தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் அனைத்து பணியாளர்கள் நலசங்கத்தின் சார்பில் பெருந்திரள் காத்திருப்பு போராட்டம். சென்னை வள்ளுவர் கோட்டம் அன்னை தெரசா வளாகம் வாயிலின் அருகில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மற்றும் அனைத்து பணியாளர் நலசங்கத்தின் சார்பில் பல்வேறு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாவது நாளாக பெருந்திரள் காத்திருப்பு போராட்டம் சங்கத்தின் மாநில தலைவர் பி ஜெகதீஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் மாநில இணை பொதுச் செயலாளர் எஸ் புவனேஸ்வரி கூறுகையில், அரசு கொண்டு வரும் அனைத்து திட்டங்களை பொதுமக்களிடம் கொண்டு சேர்ப்பது நாங்கள்தான். ஆனால் எங்களுடைய கோரிக்கைகளை துறையின் அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியர்களும் கோரிக்கை மனு அளித்தும் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற முன்வரவில்லை. எனவே எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை அரசு ஏற்று நிறைவேற்ற வேண்டும் என பெருந்திரள் முறையீடு காத்திருப்பு போராட்டம் நடத்துகிறோம் என கூறினார். மேலும் எங்களுடைய முக்கிய கோரிக்கையான தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மற்றும் நகர்ப்புற பணியாளர்களுக்கு ஆண்டுதோறும் செய்யப்படும் பணி புதுப்பித்தல் முறையை கைவிட்டு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் பணியாளர்களுக்கு அடிப்படை ஊதிய உயர்வு உடனடியாக வழங்க வேண்டும். அரசு திட்ட நிதியில் இருந்து book keeper, C S T, C R P, P N C, C R P form ஆகியோருக்கு மாதாந்திர மதிப்பூதியமாக ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு வழங்கிட வேண்டும். பணிக்காலத்தில் இறந்த பணியாளர்கள் குடும்பத்திற்கு முறையாக இழப்பீடு தொகையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட நான்கு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி கூறினர்.
வாழ்வாதார இயக்கம் ரெண்டு அனைத்து மாவட்டம் முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல இருந்து நாங்கள் வந்து இன்னைக்கு போராட்டத்துக்கு வந்திருக்கோம். நேத்திலேருந்து இது ரெண்டாவது நாள் போராட்டமாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே வந்து நாங்கள் போராட்டம் நடத்தினோம். ஆனால் அதனால் எந்த பலனும் இல்லை. திருப்பி வந்து நாங்கள் எம்டியையும் பார்த்து பேசினோம், செக்ரட்டரி சாரையும் பேசினோம். அதுக்கு எந்த ஒரு பதிலும் இல்லை. எங்களோட பதில் அவங்களோட பதிலில் எங்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாத காரணத்தினால தான் நாங்கள் வந்து நேத்தி இங்கே வந்து போராட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். இது வந்து எங்களுக்கு மாநில முதல் முதல்வரும் துணை முதல்வரும் இதை வந்து கே கேட்டு எங்களோட குறை கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்களோட நாலு கோரிக்கைகள் தான் நாங்கள் கேட்டிருக்கோம். ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் பண்ணி கேட்டிருக்கோம். அதே மாதிரி அடிப்படை ஊதியத்தை உயர்த்தி கேட்டிருக்கிறோம். ஏன்னா எங்க நாங்கள் இது வரைக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கான பணி பணி பாதுகாப்பும் இல்லை, பணி நிரந்தரமும் இல்லை. சரி, நிரந்தரம் இல்லைன்னாலும் பரவாயில்ல அப்படின்னா ஊதிய உயர்வையாவது அடிப்படை ஊதியத்தையாவது உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுவும் எங்களுக்கு வந்து அவங்க பண்ணி கொடுக்குற மாதிரி இல்லை. இதையெல்லாம் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் வந்து கைவிட முடியும். அது வரைக்கும் போராட்டம் தொடரும்.
எவ்வளோ பேர் கலந்துருக்காங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க சார். இது வரைக்கும் நாங்கள் நகர்ப்புறம் ஊரகம் ரெண்டையும் சேர்த்து மூவாயிரம் பேர்த்துக்கு வர வரோம். அவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்துருவாங்க. இன்னைக்கு வந்து போராட்டம் தொடரும், நாளைக்கு போராட்டம் தொடரும் பட்சத்தில் எல்லாருமே வந்துருவாங்க சார்.
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ இருக்கும்?
மூவாயிரம் பேர், மூவாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க சார்.
இந்த பெருந்திரள் கண்டன போராட்டத்திற்கு மாநில நிர்வாகிகளும் தமிழகம் முழுவதும் இருந்து சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.